உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் என்று ரசிகர்களிடம் மட்டுமல்ல ரசிகர்களிடம் கேட்டாலும் பதில் சொல்வார்கள். அப்படி சினிமா ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடமும் பேட்டி ஒன்றில் கேட்கப்பட்டது. உங்களுக்கு பிடித்த ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார் இந்திய நடிகர் யார் என ரஜினியிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவரோ ஹாலிவுட்டில் எனக்கு சில்வெஸ்டர் ஸ்டாலோன் பிடிக்கும் என்றார். எனக்கு பிடித்த இந்திய நடிகர் கமல்ஹாசன் என பதிலளித்தார் rajinikanth. கமல்ஹாசன் பெரிய ஸ்டாராக இருந்த போது நடிக்க வந்தவர் rajinikanth. அதன் பிறகு தன் கடின உழைப்பாலும் நம்பிக்கையாலும் முன்னேறி சூப்பர் ஸ்டார் ஆனார். கே. பாலச்சந்தர் இயக்கிய 3 முடிச்சு படத்தில் கமல்ஹாசனுக்கு ரூபாய் 30,000 சம்பளம், ஹீரோயின் ஸ்ரீதேவிக்கு ரூபாய் 5,000 ரஜினிக்கு ரூபாய் 2,000 கொடுத்தார்கள். அதை பார்த்த ரஜினியோ ஒரு நாள் kamal மாதிரி ரூபாய் 30,000 சம்பளம் வாங்க வேண்டும் என ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்டதை விட அதிகமாகவே சாதித்து விட்டார். தற்போது அவர் படம் ஒன்றில் நடிக்க ரூபாய் 150 கோடி முதல் 270 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அதிக சம்பளம் வாங்கும் தமிழ் நடிகர் ரஜினிதான். ஆரம்ப காலத்தில் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் படங்களில் நடித்து வந்தார் rajinikanth. இப்படியே 2 ஹீரோ இருக்கும் படத்துல நடிக்காத ரஜினி அப்புறம் அப்படியே இருந்துடுவ, இனி சோலோ ஹீரோ படங்களை நடி, அதுதான் உன் வளர்ச்சிக்கு நல்லது என ரஜினிக்கு அறிவுரை வழங்கியதை கமல்ஹாசன். kamal சொல்லிதான் சிங்கிள் ஹீரோ படங்களில் நடிக்க துவங்கினேன் என பல மேடைகளில் தெரிவித்துள்ளார் rajinikanth. மேலும் தன் நண்பர் கமல்ஹாசனை பற்றி பெருமையாக பேச தவறாதவர். கமலும் ரஜினியும் ஒரே நேரத்தில் பெரிய நடிகர்களாக இருந்தாலும் அவர்களுக்கிடையே பொறாமை என்பது இல்லை. ஒருவரை ஒருவர் தாக்கி பேசுவதும் இல்லை. இத்தனை காலமாக நட்பு தொடர்கிறது. ரஜினி கமல்ஹாசனிடம் இருந்து இதைதான் மற்றவர்கள் கற்க வேண்டும் என்கிறார்கள் ரசிகர்கள். தற்போது ரஜினியின் நடிப்பில் ஞானவேலின் இயக்கத்தில் வேட்டை என்ற திரைப்படம் தயாராகி வருகின்றது. லைகாவின் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாக்கி வரும் வேட்டையின் திரைப்படம் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு வெளியான ஜெயிலர் படத்தின் மூலம் மாபெரும் வெற்றியை பெற்று கம்பேக் கொடுத்தார் ரஜினி. அதன் பிறகு தனது மகள் ஐஸ்வர்யாவின் இயக்கத்தில் உருவான லால் சலாம் என்ற திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். ஆனால் அப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. எனவே வேட்டையின் படத்தின் மூலம் மீண்டும் தரமான கம்பேக் கொடுக்க தயாராகி வருகின்றார் ரஜினி. ஜெய்பீம் போல வேட்டையின் திரைப்படமும் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கியிருப்பதாக தெரிகின்றது. ரஜினி இப்படத்தில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியாக நடிக்கின்றார். மேலும் அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களை இப்படத்தில் நடித்துள்ளனர். ஜெயிலர் படத்திற்கு பிறகு மல்டி ஸ்டார் படங்களில் ரஜினி அதிக ஆர்வம் செலுத்தி வருகின்றார். ஜெயிலர் படத்திலேயே மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷாருப் என பலர் நடித்திருந்தனர். இதன் காரணமாக அனைத்து மொழிகளிலும் ஜெயிலர் திரைப்படம் மாபெரும் வசூலை ஈட்டியது. அதேபோல வேட்டையன் திரைப்படத்திலும் பல மொழி நடிகர்கள் நடித்து வருகின்றனர். எனவே இப்படமும் அனைத்து மாநிலங்களிலும் வசூலை அள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் மாதம் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தேதி அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. விடாமுயற்சி திரைப்படத்தை பொறுத்தே வேட்டையின் ரிலீஸ் தேதி முடிவு செய்யப்படும் என தெரிகின்றது. விடாமுயற்சி திரைப்படத்தை லைகா நிறுவனம் தீபாவளிக்கு வெளியிட பிளான் போட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து வேட்டையன் திரைப்படத்தை அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜையை முன்னிட்டு வெளியிட திட்டமிட்டுள்ளது லைகா. ஒருவேளை விடாமுயற்சி திரைப்படம் தாமதமானால் வேட்டையன் தீபாவளியை முன்னிட்டு வெளியாகும். அவ்வாறு வேட்டையன் தீபாவளிக்கு வெளியானால் பல வருடங்கள் கழித்து ரஜினி மற்றும் kamal நேரடியாக மோதும் வாய்ப்பு அமையும் என்று தெரிகின்றது.